பாலாஜி வேணுகோபால் அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்திருக்கக்கூடிய குமாரசம்பவம் படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். குமாரசம்பவம் அதாவது படத்தினுடைய நாயகன் வந்து ஒரு வீடு வச்சிருக்காங்க. அந்த வீட்டில் தங்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக ஆர்வலர் தான். அவர் ஒரு திடீர்னு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாரு. எதனால வந்து அவர் இறந்து போனார், இது வந்து கொலையா, இது வந்து தற்கொலையா, இது எதனால் நடந்துச்சு அப்படின்னு ஹீரோ இன்டர்ஃபியர் ஆகி கண்டுபிடிக்கிறாரு. இதுதான் வந்து படத்தினுடைய உண்மையில ஸ்டோரி. படத்தினுடைய மிகப்பெரிய பலம் வந்து டைரக்ஷன் அண்ட் ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலும் சரி காமெடியும் சரி ரெண்டுமே வந்து பக்காவாக வந்து மேனேஜ் பண்ணி வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம். செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து அவ்வளோ காமெடிஸ் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாலசரவணன் வந்து நீங்கள் விலங்கு வெப் சீரிஸ்லாம் பார்த்த பாலசரவணன் அதெல்லாம் மறந்துடுங்க. இங்கே வந்து வேறு மாதிரியான ஒரு பாலசரவணன் இருப்பார். நீங்கள் போய் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. அவருடைய ஒவ்வொரு அந்த டைமிங் சென்ஸு, காமெடி, அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களை வந்து அப்படியே சிரிக்க வைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான ஒரு காமெடி த்ரில்லராக வந்து இந்த படம் வந்து வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து குறைகள் எதுவுமே இல்லையா அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து அந்த கேரக்டர்லாம் வந்து ரிவீல் பண்ணி அந்த கதைக்குள்ளே செட் ஆகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து காமெடி வந்து கரெக்டாக கிளிக் ஆகல, அவ்வளோதான். இதை ரெண்டை தவிர அந்த படத்தில் வந்து வேறு எந்த விதமான பிரச்சனைகளுமே கிடையாது. எந்த விதமான ஆபாச சீன்ஸு, கெட்ட வார்த்தை, அந்த மாதிரி ரொம்ப ரத்தம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் போய் ஃபேமிலியோட போய் இந்த படத்தை ஜாலியாக வந்து பார்த்துட்டு வரலாம். இந்த வீக்கெண்டில் பார்க்கக்கூடிய ஒரு தரமான என்டர்டைன்மெண்ட். கண்டிப்பாக அந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.